மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி இலக்கண பகுதி. இலக்கணத்திலே ஒரு சில விடயங்களை இந்த நேரத்திலே பார்க்கலாம். ஒன்று காரண பெயர், மற்றது இடுகுறி பெயர், இன்னும் ஒன்று காரண இடுகுறி பெயர். இந்த மூன்று விடயங்களையும் தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். காரண பெயர், இடுகுறி பெயர், காரண இடுகுறி பெயர் என்ற மூன்று விடயங்களையும். இடுகுறி பெயர், அது என்ன இடுகுறி பெயர்? இடுகு பெருசாக யோசிக்காதீங்க. இடுகுறி என்பது எந்த காரணமும் இல்லாமல் வழங்குகின்ற பெயர். மரம் என்று சொல்றதுக்கு என்ன காரணம் பிள்ளையே? ஒரு காரணமும் இல்லை. மலை என்று சொல்கிறோம், மழை என்று சொல்கிறோம், எந்த காரணமும் இல்லை. ஆகவே இடுகுறி பெயர் என்பது எவ்வித காரணமும் இல்லாமல் வழங்குகின்ற பெயரைத்தான் நாங்கள் என்ன சொல்வோம் என்றால் இடுகுறி பெயர் என்று சொல்லுவோம். நம்ம இடுகுறி பெயர் என்றால் என்ன? எவ்வித காரணமும் இல்லாமல் வழங்குகின்ற பெயரைத்தான் நாங்கள் இடுகுறி பெயர் என்று சொல்லுவோம். இந்த இடுகுறி பெயர் இரண்டு வகைப்படும். எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று இடுகுறி பொது பெயர். என்னது? இடுகுறி பொது பெயர். மற்றது இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர், மற்றது இடுகுறி சிறப்பு பெயர் என்று இரண்டு வகைப்படும். அப்போ நாங்கள் பார்த்தோம் தானே உதாரணம், மண், மலை, மரம், பூ இப்படி சொல்கிறோம். இது இடுகுறி பொது பெயர். இதுல இருந்து வருது பார்த்தீங்களா? இப்போ மரம் என்று சொல்கிறேன், இது இடுகுறி பொது பெயர். இடுகுறி பெயர் தான் அது. வகை என்று பார்க்கல இரண்டு வகை இருக்கல்லோ. என்ன? இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். அப்ப மரம் என்றால் இடுகுறி பொது பெயர். கொய்யா மரம், மாமரம், புளிய மரம், ஆலமரம், தேக்க மரம், இப்படி மரங்கள்ல வகைகளை சொல்லுவோம் இல்ல, அதெல்லாம் என்ன? இடுகுறி சிறப்பு பெயர். விளங்குதா? மரம் என்றால் இடுகுறி பொது பெயர். அந்த மரத்தினுடைய பல்வேறு வகைகள் இருக்குத்தானே. இப்போ சொன்ன நான் கொய்யா மரம், ஆலமரம், அது அப்படி வந்தால் இடுகுறி பொது பெயர் அல்ல, இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ மண் என்று சொன்னால் இடுகுறி பொது பெயர். மண் என்று சொல்றதுக்கு இந்த காரணமும் இல்லை. இருவாட்டி மண், மணல் மண், வண்டல் மண் இப்படி சொன்னால் அது இடுகுறி பொது பெயர் அல்ல, சிறப்பு பெயராக அமையும். அப்ப உங்களுக்கான வித்தியாசம் விளங்குதா? இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். மண் என்றால் இடுகுறி பொது பெயர். இருவாட்டி மண், மணல் மண், வண்டல் மண், இப்படி மணலுடைய வகைகளை சொன்னால், ஒன்றின் வகைகளை சொன்னால் அது இடுகுறி சிறப்பு பெயர். அதே போல பூ என்பது இடுகுறி பெயர், அது பொது பெயர். ரோசாப்பூ, மல்லிகைப்பூ, செவ்வரத்தை பூ, இப்படி பூக்கள வகைகளை சொன்னால் அது இடுகுறி சிறப்பு பெயராக அமையும்.
இப்போ ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. மலையை இதுக்கு நீங்கள் சொல்லுங்க, மலை என்று என்ன? மலை என்றால் இடுகுறி பெயர். பொது பெயரா சிறப்பு பெயரா? பொது பெயர். சிறப்பு பெயரை என்னன்னு சொல்லலாம்? இமயமலை, அந்திஸ் மலை, ரொக்கி மலை, என்ன நக்கிள்ஸ் மலை, இப்படி மலையினுடைய வகைகளை சொல்லலாம். அப்போ இடுகுறி பெயர் என்பது எவ்வித காரணமும் இல்லாமல் வழங்குகின்ற பெயரைத்தான் நாங்கள் இடுகுறி பெயர் என்று கூறுவோம். அது இரண்டு வகைப்படும். இரு இடுகுறி பொது பெயர் என்றும் இடுகுறி சிறப்பு பெயர் என்றும் அழைக்கப்படும். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்றால் காரண பெயர். காரண பெயர் அதுலேயும் உங்களுக்கு விட இருக்குது. யாதாயினும் ஒரு காரணம் கருதி வழங்கப்படுகின்ற பெயரைத்தான் நாங்கள் பிள்ளைகள் என்னென்னு சொல்லுவோம்? காரண பெயர் என்று சொல்லுவோம். யாதாயினும் ஒரு காரணம் கருதி வழங்கப்படுகின்ற பெயரைத்தான் நாங்கள் காரண பெயர் என்று சொல்லுவோம். காதில் அணிகிறதால காதணி. ஏன் காதில் அணிகிறதால அந்த காரணம் கருதி காதணி என்று சொல்லுவோம். வளைந்திருக்கிறதால கையில் அணிவன் தானே வளையல், அது வளைந்திருக்கிறதால வளையல் என்று சொல்லுவோம். காலணி, கால் அணி, காலை அலங்கரிக்கிறது அணி, காலணி செருப்பு. அப்போ அதெல்லாம் காரண பேர் என்று சொல்லுவோம். இந்த காரண பெயர்களையும் பிள்ளைகள் இரண்டு வகை இருக்கு. காரண பொது பெயர், மற்றது காரண சிறப்பு பெயர். இடு இடுகுறி பெயருக்கு நாங்கள் பார்த்த நாங்கள் தானே இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். அதே மாதிரி காரண பெயர்களையும் இரண்டு வகை இருக்கின்றது. காரண காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் என்று. இப்போ உதாரணமாக வளையல் என்பது பொதுவாக ஒரு பெயர், காரணம் கருதி வழங்கப்படுகின்ற பெயர். இது எதுக்கு வரும்? காரண பொது பெயருக்குள்ள வரும். காரண சிறப்பு பெயருக்கு நாங்கள் பார்க்கல கண்ணாடி வளையல், வைர வளையல், இப்படி என்ன பல்வேறு வகையான வளையல் இருக்குத்தானே, அந்த வகைகள் பெயர்களை குறிப்பிட்டு வரும். இது என்ன காரண சிறப்பு பெயர். அதே மாதிரி காதணி என்பது பொதுவாக தோட்டம் நாங்கள் சொல்லுவோம் காதணி என்று, காதில் அணிகிறதால அது காரண பொது பெயர். வைரத்தோடு, தங்கத்தோடு, என்ன பிளாட்டினம் தோடு, இப்படி நாங்கள் சொல்லுவோம் தானே. பிளாட்டினம் காதணி, வைர காதணி, என்ன தங்க காதணி, இப்படி சொன்னால் காரண பொது பெயராக அது பார்க்கப்படுகின்றது. இப்போ விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். காரண பொது பெயர் என்றால் என்னென்று, காரண சிறப்பு பெயர் என்றால் என்னென்று. சரிதானே? அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது காரண இடுகுறி பெயர். இப்போ இடுகுறி பெயர் பார்த்துட்டோம், காரண பெயர் பார்த்துட்டோம். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது காரண இடுகுறி பெயர். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது என்ன? காரண இடுகுறி பெயர். அது என்ன காரண இடுகுறி பெயர்? இப்போ உங்களுக்கு காரண பெயர் தெரியும், இடுகுறி பெயர் தெரியும். அப்போ காரண பெயர் என்றால் என்ன? ஜாதாயினும் ஒரு காரணம் கருதி வழங்கப்படுகின்ற பெயர் தான் காரண பெயர். இடுகுறி பெயர் என்றால் என்ன?
எந்த காரணமும் இல்லாமல் வழங்கப்படுகின்ற பெயர் தான் இடுகுறி பெயர். ரெண்டு விஷயமும் தெரியும். இப்போ நாங்கள் மூன்றாவது விஷயம் பார்க்க போகிறது காரண இடுகுறி பெயர். அது என்ன காரண இடுகுறி பெயர்? சில நேரங்களில் காரணம் கருதியும் சில வேளைகளில் காரணம் கருதாமலும் வழங்கப்படுகின்ற பெயரைத்தான் நாங்கள் காரண இடுகுறி பெயர் என்று கூறுவோம். சில வேளைகளில் காரணம் கருதியும் சில வேளைகளில் காரணம் கருதாமலும் வழங்கப்படுகின்ற பெயரைத்தான் காரண இடுகுறி பெயர் என்று சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு காரண பெயர் விளங்கிட்டு இடுகுறி பெயரும் விளங்கிட்டு இப்போ நாங்கள் மூன்றாவது பார்க்க போகிறது காரண இடுகுறி பெயர். உதாரணம் ஒன்று எடுப்போம். நாற்காலி. நாற்காலி என்ற ஒரு உதாரணத்தை எடுப்போம். நீங்கள் நிறைய பேர் யோசிப்பீங்க நாற்காலி என்றது கதிரை என்று. ஆனால் அதுதான் இல்லை. நாற்காலி என்பது நான்கு கால்களை உடைய அனைத்தையும் குறிக்கும். நாற்காலி என்பது என்ன? நான்கு கால்களை உடைய அனைத்தையும் குறிக்கும். அப்ப நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் எதுக்கெல்லாம் நாலு கால் இருக்குது. யோசிச்சு பாருங்க. நாய்க்கு, ஆடு, மாடு, என்ன மிருகங்கள், என்ன கதிரை, மேசை, எல்லாத்துக்கும் நான் நான்கு கால்கள் இருக்குது. அப்ப நான்கு கால்கள் என்ன எல்லா என்னென்னத்துக்கு இருக்கோ அந்த அனைத்தையும் நீங்க யோசிங்க. அப்ப நான்கு கால்களை உடைய அனைத்துமே நாற்காலி. விளங்குதா? அப்ப நான்கு கால்களை உடைய அனைத்துமே என்ன? நாற்காலி. இப்ப நாற்காலி என்பதற்கான விளக்கம் என்ன? நான்கு கால்களை உடைய அனைத்துமே நாற்காலி. இது என்ன? காரண பெயர். இப்ப நாற்காலி என்று சொல்லிக்குள்ள நான்கு கால்களை நான்கு கால்கள் என்னத்துக்கெல்லாம் இருக்கோ அவ்வளவும் அதுக்குள்ள வந்துடும். விளங்குதா? அவ்வளவு அதுக்கு வந்துடும். இப்போ நான்கு கால்களை உடைய அனைத்துமே நாற்காலி. இது என்ன? காரண பெயராக அமைகிறது நாங்கள் கூரைக்குள்ள. ஆனால் ஆடு என்று சொல்லுவோம், அதுக்கு நான்கு கால்கள் இருக்கு. ஆனால் ஒரு பேரிட்டு அழைக்கிறோம். ஆடு, மாடு, என்ன கதிரை, மேசை, இப்படி ஒவ்வொரு பேர் இருக்கு. அது என்னது? இடுகுறி. ஒவ்வொரு பேரிட்டு அழை மே கதிரை என்று சொல்றதுக்கு ஒரு காரணம் இல்லை. ஆடு என்று சொல்றதுக்கு மாடு, நாய், குரங்கு, சிங்கம் இப்படி சொல்லிக்க எந்த காரணமும் இல்லை. அப்ப அது இடுகுறியாக வழங்கப்படுது. அப்ப நாற்காலி என்று சொல்லிக்க நான்கு கால்களுடைய அனைத்தையும் குறிக்குது. ஆகவே அது காரண பெயராக அமையுது. ஆனால் ஒரு ஒன்று நாங்கள் ஆடு, மாடு, மேசை, கதிரை என்று ஒரு பொருளை குறிப்பிட்டு சொல்லிக்க அங்கே அது காரண பெயராக அமையல. எப்படி அமையுது? இடுகுறியாக அமையுது. ஆகவே இதைத்தான் காரண இடுகுறி பெயர் என்று சொல்லுவோம். சில நேரங்களில் காரணம் கருதியும் சில நேரங்களில் காரணம் கருதாமலும் வழங்கப்படுகின்ற பெயரை தான் இடு இடுகுறி பெயர் என்று சொல்லுவோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. முள்ளி, நேரம் காணாது. அதனால் இந்த முள்ளி என்பது முட்களையுடைய தாவரங்களை குறிக்கும். ஆனால் ரோசா என்ன தொட்டாச்சி நீங்கள் அப்படி சொல்லிக்கல, அது என்ன இடுகுறியாக அமையும். இதுதான் இந்த மூன்று பெயர்களை பற்றிய சுருக்கமான விளக்கம் மாணவர்களே. அடுத்த வீடியோ.